அடுத்த வருஷம் இந்நேரம் நீங்க இப்படி இருக்க மாட்டீங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. இன்னைக்கு இருக்கிற கஷ்டம் அடுத்த வருஷம் உங்களுக்கு இருக்காது. கர்த்தர் சொல்லி தரதை மாத்திரம் செய்ய ஆரம்பிச்சிருங்க. அடுத்த வருஷம் இந்நேரம் மற்றவர்களுக்கு கொடுக்கிற அளவுக்கு, அதாவது பல நேரங்கள்ல நம்ம யாரையாவது பார்த்தா இவங்க நம்மளுக்கு உதவி செய்வாங்களா, நம்ம கஷ்டத்துக்கு இவங்களை கேட்கலாமான்னு பலர் மனசுல வராங்களே. அடுத்த வருஷம் உங்க மனசுல எப்படி மாறிடும் தெரியுமா? யாருக்கு கொடுக்கலாம், இவங்களுக்கு கொடுக்கலாமா, யார் கஷ்டப்படுறாங்க இவங்களுக்கு கொடுக்கலாமா, அப்படி செய்யற அளவுக்கு உங்க வாழ்க்கையின் பொருளாதாரத்துல மாற்றம் வருவதாக. எல்லாருமே பரம்பரை சொத்தை வச்சுட்டுலாம் வரல. எல்லாருமே இப்ப நான் சொல்லட்டுங்களா, உங்க உங்க வரைக்கும் நீங்க வாழ்ற வரைக்கும் உங்களுக்கு ஒண்ணும் வராம இருக்கலாம். ஆனா இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வரவங்களுக்குலாம் நீங்க வச்சுட்டு போவீங்க. அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பொறாமப்படாதீங்க. பக்கத்துல ஒருவேளை உங்க ஃப்ரெண்டுக்கு ஒரு சொத்து இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க அப்பா அம்மா அவ்வளவு வாங்கி வச்சுட்டு போயிருக்காங்க, எனக்கு ஒண்ணும் வைக்காம போயிட்டான். எனக்கு அவங்க வைக்காம போயிருக்கலாம், ஆனா நான் என் பிள்ளைகளை கண்டிப்பா வச்சுட்டு போற அளவுக்கு கர்த்தர் என்ன வைப்பார். இந்த மாதிரி பிலீவ் பண்ணுங்க, இந்த மாதிரி நம்புங்க. ஒன்னும் காலம் கெட்டு போல, நேரமும் போல, எத்தனை வயசானாலும் இப்ப ஆரம்பிச்சாலும் உங்க கையை கொண்டு கர்த்தர் உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஆமென். உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். Being faithful. நான் ஃபர்ஸ்ட் வந்து ஏன் நம்ம கஷ்டப்படுறோன்றதை சொல்லிடுறேன். பொருளாதாரத்துல ஏன் கஷ்டம், ஏன் கஷ்டம், ஏன் இன்னைக்கு தேவ பிள்ளைகள் பொருளாதாரத்துல கஷ்டப்படுறாங்க? நான் சொல்லிட்டேன், பைபிள் அடிக்கடி நான் சொல்ற வார்த்தை, என் ஜனங்கள் அறிவில்லாமைனால தான் என்ன ஆகுறாங்க, சங்காரமாகறாங்க. நம்மளுக்கு வசனம் தெரியும், ஆனா அது புரியறதில்ல, அதை அப்ளை பண்றது இல்ல. பொருளாதாரத்தை பத்திய ஞானம் இல்லாததுனால அநேகர் இன்னைக்கு பொருளாதாரத்துல கடன்ல வட்டியில மாட்டி கஷ்டப்படுறத நிறைய பாக்குறேன், நிறைய பாக்குறேன். அப்படி நீங்க யாரும் கஷ்டப்படக்கூடாது, அதுல இருந்து வெளியே வரணும்னு தான் கர்த்தர் இன்னைக்கு பேச போறாரு. எத்தனை பேர் கேட்க ரெடியா இருக்கிறீங்க? ஆமா, உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைக்கு கர்த்தர் பேசினார்னா அதெல்லாம் ஹைலைட் பண்ணி ரெட் இங்க்ல எழுதி வச்சுக்கோங்க. அந்த ஏரியாலாம் நீங்க சரி பண்ணணும். ஆமா, உண்மை உள்ள மனுஷன். இன்னொரு பக்கம் வாசிக்கிறோம், கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனை அநேகத்தின் மேல எப்படி இருக்கிறாரா அதிபதி. அப்படின்னா கர்த்தர் எல்லாமே வச்சிருக்கிறாரு, கொடுக்கவும் ரெடி. ஆனா உன்னுடைய உண்மையை பார்த்து தான் கர்த்தர் கொடுக்க விரும்புறாராம். உன்னுடைய உண்மையை பார்த்து தான் கொடுக்க விரும்புறார். How you maintain with a little, கொஞ்சத்தை எப்படி கையாளுகிறீர்கள், இங்க இருந்துதான் உன்னுடைய பெருக்கமும் அடுத்த நிலை ஆசீர்வாதமும் இருக்கிறது. சோ சில காரணங்களை சொல்றேன். இந்த காரணங்கள் ஏதாவது உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா இன்னைக்கே ஆண்டவர்கிட்ட சொல்லிருங்க, இனிமே நான் இந்த தப்பை பண்ண மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லி. ஆமா, ஃபர்ஸ்ட் சொல்றேன், அநியாயமான வருமானம் தங்காது. உங்களுக்கு வசனம் எடுத்தா நான் பத்து வசனத்தை காட்டலாம். இப்போ உங்களுக்கு வசனம்லாம் தேவையில்லை, ஆலோசனை தான் தேவை. ஏன்னா வசனம் சொன்னா எனக்கு மேல நீங்க சொல்லுவீங்க. வசனத்துக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது. இப்போ என்ன வசனம் சொன்னாலும் நம்ம சொல்லிடுவோம். இப்போ வசனம் மேட்டர்ல ப்ராக்டிக்கலா பேசுறேன் உங்கள்கிட்ட. ஓகே, சபையோட ப்ராக்டிக்கலா பேசுறேன். Be blessed. ஞானத்தை வாங்கிக்கோங்க, நோட்ஸ் எடுங்க, இதை எதை எதை சரி பண்ணலான்னு பாருங்க. கர்த்தர் உங்களை எப்படி நடத்துறாரு அப்படி செய்யுங்க. நான் சொல்றேன், அடுத்த வருஷம் இந்நேரம் நீங்க இப்படி இருக்க மாட்டீங்க.
நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. இன்னைக்கு இருக்கிற கஷ்டம் அடுத்த வருஷம் உங்களுக்கு இருக்காது. கர்த்தர் சொல்லி தரதை மாத்திரம் செய்ய ஆரம்பிச்சிருங்க. அடுத்த வருஷம் இந்நேரம் மற்றவர்களுக்கு கொடுக்கிற அளவுக்கு, அதாவது பல நேரங்கள்ல நம்ம யாரையாவது பார்த்தா இவங்க நம்மளுக்கு உதவி செய்வாங்களா, நம்ம கஷ்டத்துக்கு இவங்களை கேட்கலாமான்னு பலர் மனசுல வராங்களே. அடுத்த வருஷம் உங்க மனசுல எப்படி மாறிடும் தெரியுமா? யாருக்கு கொடுக்கலாம், இவங்களுக்கு கொடுக்கலாமா, யார் கஷ்டப்படுறாங்க இவங்களுக்கு கொடுக்கலாமா, அப்படி செய்யற அளவுக்கு உங்க வாழ்க்கையின் பொருளாதாரத்துல மாற்றம் வருவதாக. ஆமென். ஆமா, ஆண்டவர் அதான் சொல்றார், நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு நாடுகளுக்குன்னு போட்டிருக்குது ஒரு டிரான்ஸ்லேஷன், நாடுகளுக்கு கடன் கொடுப்பாய். அப்ப என்ன சொல்ல வர்றாரு தெரியுமா? அவங்கள்ட்ட கேட்கிற அளவுக்குலாம் உன்னை நான் வைக்க மாட்டேன், யாருக்குடா கொடுக்கலான்ற அளவுக்கு நான் உன்னை வைக்க விரும்புறேன். ஆமா. ஸோ இப்போ இப்போ கடன்ல இருந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்க கடன்ல இருந்து கர்த்தர் உங்களை மீட்டு கொண்டு வருவார், கர்த்தர் உங்களை மீட்டு கொண்டு வருவார். ஸோ கவனிங்க, அநியாயமான வருமானம் என்ன ஆகாது? தங்காது, தங்காது. ஃபர்ஸ்ட், அநியாயமான உங்க கையில வர்ற பணம் பத்து ரூபாயா இருந்தாலும் நியாயமான வழியில சம்பாதிக்கிறதா இருக்கணும். அவசரமா வர்ற பணம், ஏமாத்தி வர்ற பணம், உங்க கையில ஒரு இன்கம் வருது அப்படின்னா இது எப்படி வருதுன்னு நீங்க யோசிக்கணும். உங்களுடைய உழைப்புக்கு தான் வருமானம் வரணுமே ஒழிய, உழைக்காம உங்களுக்கு குறுக்கு வழியில வர்ற வருமானம் உங்க வீட்டுல இருக்கக்கூடாது, உங்க கையில வரக்கூடாது. ஆமென்.